வணக்கங்க, இன்னைக்கு வீடியோ பார்க்கலாம். தன்னம்பிக்கை வரிகள். ஒரு முடிவு எடுப்பதற்கு முன்பு ஒரு தடவைக்கு 100 முறை யோசியுங்கள். ஆனால் முடிவு எடுத்த பிறகு ஒரு முறை கூட யோசிக்காதீர்கள். அது நாம் சரியான முடிவு எடுத்திருந்தால் கூட நம் மனம் குழப்பமே நமக்கு தோல்வியை தரும். ஒரு விலையுயர்ந்த பொருளை நீங்கள் பார்க்கும்போது அதை வாங்க முடியவில்லையே என்றோ அல்லது வாங்க முடியாது என்றோ ஏக்கம் கொள்ளாதீர்கள். மாறாக அதை நான் நிச்சயமாக வாங்குவேன் என்ற வெறி கொள்ளுங்கள். அந்த வெறிதான் உங்களை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும். நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமெனில் மனம் போன போக்கில் போகாதீர்கள். மனதை நீங்கள் வழி நடத்துங்கள். மனதை உங்கள் கட்டுக்குள் கொண்டு வந்துவிட்டாலே நீங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். கனவில்தான் இப்படியெல்லாம் நடக்கும், நிஜத்தில் நடக்காது என்று எண்ணி உங்கள் கனவை சாதாரணமாக விட்டுவிடாதீர்கள். அந்த கனவை அடைய நீங்கள் விடாமுயற்சியுடன் செயல்படும் பொழுது உங்கள் கனவு ஒரு நாள் நனவாகும். எல்லோருக்கும் காலமும் நேரமும் ஒன்றுதான். அதை திட்டமிட்டு சரியாக பயன்படுத்துபவர்களை உலகம் பாராட்டுகிறது. ஏமாந்து விட்டோம் என தலை குனியாதே. எவனையும் ஏமாற்றி பிழைக்கும் பழக்கம் எனக்கில்லை என்று கர்வம் கொள். பணம் படைத்தவனிடம் பகைவனும் நண்பனாகிறான். குணம் படைத்தவனிடம் நண்பனும் எதிரியாகிறான். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.